வணக்கம். 2 நாளைக்கு முன்னாடி இந்தியா கிரிக்கெட் போட்டி நடந்தது, நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இந்த நேரத்தில் மகாராஷ்டிராவில் மல்வான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிராமம். இந்த கிராமத்தில் ஒரு இரும்பு கடை நடத்தக்கூடிய ஒரு இஸ்லாமிய முதியவர் ஒருத்தர், அவரும் அவருடைய வீட்டில் இருந்து இந்த இந்தியா பாகிஸ்தான் கிரிக்கெட் போட்டியை பார்த்துருக்கிறார். பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் அவர் வந்து பாகிஸ்தான் வாழ்க அப்படின்னு கோஷம் போட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதையொட்டி இன்றைக்கு ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய சிவசேனா கட்சியினுடைய, அதாவது ஷிண்டே பிரிவினுடைய நபர் ஒருத்தர் வந்து நகராட்சிக்கு போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறார். இந்த மாதிரி ஒருத்தர் பேசுகிறாரு, பாகிஸ்தான் வாழ்கன்னு கோஷம் போடுறாரு அப்படின்னு. உடனடியாக நகராட்சி நிர்வாகம் என்ன பண்ணுதுன்னா, புல்டோசரால் வந்து அவருடைய அந்த அவருக்கு வாழ்க்கையை கொடுத்துட்டு இருக்கக்கூடிய அந்த இரும்பு கடையை முழுசாக புல்டோசர் வச்சு இடித்து நிரப்பிட்டாங்க. கூடுதலாக அவர் மீதும் அவர் கூட இருந்து கிரிக்கெட் பார்த்தவர் மீதும் வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், உச்ச நீதிமன்றம் சங்க பரிவாரங்களுக்கு மிகப்பெரிய எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். என்ன, புல்டோசரை வச்சு எதையுமே இடிக்கக்கூடாது, அதற்கு தடை விதித்திருக்கிறது உச்ச நீதிமன்றம். ஆனால் அந்த சட்டத்தை மீறி, அந்த தடையை மீறி இன்னைக்கு சங்க பரிவாரங்கள் இந்தியா முழுவதும் இந்த செயலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, இந்த முதியவர் பாகிஸ்தான் வாழ்க அப்படின்னு கோஷம் போட்டாரா அப்படிங்கிறதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா அப்படின்னா இது வரைக்கும் கிடையாது, எந்த ஆதாரமும் கிடையாது. அப்போ ஆனால் அவருடைய வீடு இன்றைக்கு அவருடைய தொழில் செய்யக்கூடிய அந்த இடம் முழுமையாக இடித்து தரைமட்டமாக்கப்பட்டிருக்கிறது. நான் இந்த செய்தி வரும்போது கூடுதலாக இது கூட சில செய்திகளை நான் சொல்ல வேண்டியது இருக்கு. காஷ்மீரில் இதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய மாணவர்களின் மீது இப்படி ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. பின்னாளில் தெரிந்தது காஷ்மீர் மாணவர்கள் அப்படி சொல்லவே இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சது. அதே மாதிரி JNU மாணவர்கள் அவர்களின் மீது இந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு, இந்தியாவுக்கு எதிரான முழக்கங்களை அவர்கள் வெளிப்படுத்தினார்கள் அப்படிங்கிற ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டது. பிறகுதான் தெரிஞ்சது அது RSS உடைய அடிமை ஊடகமாக இருக்கக்கூடிய ஜி நியூஸ் அந்த முழக்கத்தை எடிட் பண்ணி அதுக்குள்ள இவங்க சேர்த்து சில விஷயங்களை பண்ணாங்க, அதனால தான் அது அப்படி வந்தது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாணவர்களும் வந்து அவர்கள் குற்றமற்றவர்கள் என்று நிரூபிக்கப்பட்டது. அதே மாதிரி உமர் காலித் உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். உமர் காலித் என்ன சொன்னாங்க, உமர் காலித் வந்து பாகிஸ்தானுக்கு போய் அவர் வந்து பயங்கரவாத பயிற்சியை மேற்கொண்டு வந்தார் அப்படின்னு சங்க பரிவாரங்கள் இங்கே சொன்னார். ஆனால் உமர் காலித்துக்கு பாஸ்போர்ட்டே கிடையாது அப்படிங்கிறது பின்னாளில் தெரிய வந்தது. அப்போ சங்க பரிவாரங்கள் முஸ்லீம்களை தொடர்ந்து இந்த மாதிரி, அதே மாதிரி மாணவர்களை தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு ஜோடிக்கப்பட்ட விஷயங்களை சொல்லி அவர்களுடைய வாழ்வாதாரங்களை இல்லாமலாக்குவது, அவர்களுடைய வாழ்க்கையை இல்லாமலாக்குவதை ஒரு தொடர் கதையாக இந்தியாவில் நிகழ்த்தி கொண்டு வருகிறார்கள். இது இன்றைக்கு நேற்றைக்கல்ல, RSS எப்போது இந்தியாவில் ஆரம்பிக்கப்பட்டதோ அன்றிலிருந்து இன்று வரையும் நீடித்துக் கொண்டிருக்கிறது. சும்மாவா அவங்களுடைய குரு, அவர்களுடைய பெரும் ஆசான்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் எல்லாம் எழுதி வைத்திருக்கிறார்கள் இல்லையா? மிகப்பெரிய எதிரிகளாக அவர்கள் குறிப்பிடுவது முதலில் முஸ்லீம்களை, பிறகு கிறிஸ்தவர்களை, பிறகு கம்யூனிஸ்டுகளை இல்லையா? நான் என்ன கேட்குறேன், மோடிட்ட அமித்ஷாட்ட கேட்குறேன், உனக்கு கிரிக்கெட் அப்படி இந்தியா பாகிஸ்தான் கிரிக்கெட் அப்படி ஒரு இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னா நீ அதை எதுக்கு ஒளிபரப்புற?
வேண்டான்னு சொல்லு. நீ இதெல்லாம் எதுக்கு பண்ற? அப்போ நீ இதெல்லாம் எதுக்கு பண்ற அப்படின்னா, கிரிக்கெட்டை வைத்து நீங்க ஒரு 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 வெறியை உருவாக்குற நீ இல்லையா? இங்க ஒரு மதவெறி அரசியலை உருவாக்குவதற்காகத்தான் இதை நீ செஞ்சிட்டு இருக்க. ஏன்னா நீ வாழணும்னா இதெல்லாம் உனக்கு தேவை, அதற்காகத்தான் நீ இப்படிப்பட்ட செயல்களை நீ செய்து கொண்டிருக்கிறாய் என்பது மீண்டும் அம்பலமாகி இருக்கிறது. அதுக்கு தான் இந்த விஷயம். இப்போ பாருங்களேன், அந்த முதியவர் இனி என்ன பண்ணுவார்? அவர் கஞ்சி குடிச்சிட்டு இருந்த ஒரு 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 விஷயம், அந்த இரும்பு கடையை வச்சு கஞ்சி குடிச்சு அதை முழுசாக இடிச்சிட்டானுங்க. இப்போ இன்னொரு செய்தி வருது என்னன்னா, அவருக்கு ஆதரவாக அந்த வட்டாரத்தில் இருக்கக்கூடிய எந்த வழக்கறிஞர்களும் ஆஜராக போவதில்லை அப்படின்னு. ஏன்னா அவங்களுக்கு மிரட்டல் வந்திருக்கும், RSS சங்க பரிவார கும்பலிருந்து மிரட்டல் வந்திருக்கும். இப்போ அந்த முதியவர் போராடி ஆகணும், தனியாக நிரூபிச்சாகணும். சரி, இந்த முதியவர் அப்படி பேசுறாருக்கு ஆதாரம் ஏதாவது கொடுறான்னா அதுவும் இல்லை. அப்போ எவ்வளவு அபாயகரமான சூழலில் இன்றைக்கு இந்தியா இருக்கிறது அப்படிங்கிறத பாருங்க. இந்தியாவை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறாங்க சங்க பரிவாரங்கள். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களில் மக்கள் எப்படி வாழ்றது அப்படிங்கிற நிலைமைக்கு இன்றைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.